இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் 5 முதல் 25 முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழிவந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராயிருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோயிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சியடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்கள் இனத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உமோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ மண்ணுலகத்தில் மனிதராக பிறக்க இருக்கிறார். அந்த பிறப்பு விழாவை கொண்டாட நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இதோ வீட்டில் நட்சத்திரம் இருக்கிறது, குடில் செய்திருக்கிறோம், கிறிஸ்துமஸ் மரம் வைத்திருக்கிறோம். இன்னுமாக நாமும் கேரல்ஸுக்கு செல்கிறோம். நம் வீட்டிற்கும் கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கக்கூடிய பாடகர் குழுவோடு இணைந்த ஒரு கூட்டம் வந்து மகிழ்ச்சியின் நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு மகிழ்ச்சியான காலத்திலே, இந்த தயாரிப்பின் காலத்திலே நம்முடைய உள்ளங்களையும் நாம் தயார் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது. இந்த திருமுழுக்கு யோவானுடைய பெற்றோரை பார்க்கிற பொழுது அவருடைய தகப்பனார் செக்கரியா ஒரு குருவாக ஆலயத்தில் திருப்பணி செய்யக்கூடியவராயிருக்கிறார். அவருடைய தாயார் எலிசபெத்தை குறித்து பார்க்கிற பொழுது இந்த தம்பதியினர், செக்கரியா எலிசபெத்து தம்பதியினர் கடவுள் பார்வையில் நேர்மையாளர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளையும் ஒழுங்குகளையும் கடைபிடித்து குற்றமற்றவர்களாய் இருந்தார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவு அருமையான ஒரு பாராட்டுதலுக்குரிய வசனம் இந்த தம்பதியினரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அவர்கள் குற்றமற்று இருந்தார்கள், நேர்மையாளர்களாய் இருந்தார்கள், கடவுளுடைய கட்டளைகளை அவர் கொடுத்த ஒழுங்குகளை கடைபிடித்து வந்தார்கள். இன்று நாமும் இந்த எலிசபெத்து செக்கரியா தம்பதியினரை போல, இந்த குடும்பத்தாரை போல ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் அவருடைய ஒழுங்கின்படி நேர்மையோடு வாழ அழைக்கப்படுகிறோம். எப்படி சூசையப்பர் ஒரு நேர்மையாளர் என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதுபோல இந்த தம்பதியினரை போல நாம் இந்த திருவருகை காலத்திலே கிறிஸ்துடைய பிறப்புக்கு நம்மை தயாரிக்கக்கூடிய வேளையிலே நேர்மையாளராய் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு இதோ இந்த செக்கரியா ஆலய காரியங்களிலே ஈடுபட்டு திருப்பணி செய்கிறார். இந்த குடும்பம் இவ்வளவு ஆண்டவருடைய பாராட்டை பெற்ற, ஆசீர்வாதங்களை, ஆண்டவருடைய அருளை, வரங்களை பெற்றிருக்கக்கூடிய குடும்பமாய் இருந்தாலும் கூட இந்த குடும்பத்திலும் ஒரு குறைபாடு இருக்கிறது. இந்த குடும்பத்திலும் ஒரு கவலை இருக்கிறது. இந்த குடும்பத்தாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கிறது. அதை குறைபாடு என்று சொல்லுவதை விட இந்த குடும்பத்தாருக்கு ஒரு ஏக்கம், குழந்தை செல்வம் இல்லையே என்ற ஒரு ஏக்கம். இதோ வயது முதிர்ந்து விட்டது, எலிசபெத்து கருவுற இயலாத நிலையில் இருக்கிறார். அவர்கள் உறுதியாக நம்பிக்கையை இழந்திருப்பார்கள். இனி நமக்கு குழந்தை செல்வம் கிடைப்பது அரிது, அதற்கு வாய்ப்பு இல்லை. இதோ வயது முதிர்ந்து விட்டது, நமக்கென்று ஒரு வாரிசு இல்லையே, நோயுற்றிருக்கக்கூடிய வயது முதிர்ந்திருக்கக்கூடிய காலத்திலே நமக்கென்று உதவி செய்வதற்கு நல்ல குழந்தைகள் இல்லையே என்ற ஒரு கவலையும் ஒரு வேதனையும் அவர்கள் உள்ளத்திலே இருந்திருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ தம்பதியினர் இப்படியாக ஐயோ ஆண்டவர் எங்களுக்கு குழந்தை செல்வம் கொடுக்கவில்லையே என்று கண்ணீரோடு ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு பெரும் சுமையாக, வேதனையாக இருக்கிறது. இதோ அவர்கள் நேர்மையாகத்தான் இருக்கிறார்கள், ஆண்டவருடைய காரியங்களிலே அக்கறையோடு தான் இருக்கிறார்கள், ஆனாலும் குழந்தை செல்வம் இல்லை. இதோ இந்த சக்கரியா எலிசபெத்து தம்பதியினரை போல எத்தனையோ ஜெபிக்கும் குடும்பங்களில் இந்த குழந்தை செல்வம் இல்லாததனால் அவர்கள் ஒரு வகையான கவலையோடும் கண்ணீரோடும் இருந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்பது மேலானதாய் இருக்கும்.
இதோ இந்த தம்பதியினர் சோர்ந்து போகாமல், அவர்கள் நேர்மையிலிருந்து விலகாமல், கடவுளுக்கு செய்யக்கூடிய திருப்பணியிலிருந்து விலகிக் கொள்ளாமல் இறுதி வரை தங்களுடைய நற்பண்புகளில் நிலைத்திருந்தார்கள். திருமுழுக்கு யோவான் எனும் அருள் நிறைந்த ஒரு ஆசீர்வாதம் பெற்ற ஒரு குழந்தையை, ஒரு இறைவாக்கு உரைக்கக்கூடிய ஒரு குழந்தையை அந்த குடும்பத்திற்கு வயது முதிர்ந்த காலத்திலே கருவுற இயலாத சூழலிலே பரிசாக கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கும் ஆண்டவர் இப்படியான ஒரு மாபெரும் பரிசை, ஒரு ஆசீர்வாதத்தை நிச்சயமாக கொடுப்பார். இது குழந்தை செல்வம் இல்லாத குடும்பத்தாருக்கு மட்டும்தானா இப்படிப்பட்ட ஒரு கவலையும் வேதனையும்? குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோருக்கும் கூட இன்று கவலையும் வேதனையும் இருக்கிறது. தங்களுடைய பிள்ளைகளை குறித்து, அவருடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு வகையான கவலை, ஏக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பார்வையிலே நேர்மையாளராயிருங்கள். அவருடைய கட்டளையின்படி வாழ்ந்து வாருங்கள். ஆண்டவருக்கு திருப்பணி செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இதோ பிறக்க இருக்கக்கூடிய குழந்தை இயேசு உங்கள் வீட்டில் பிறப்பார். உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ எலிசபெத்து செக்கரியா தம்பதியினருக்கு அருமையான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்த ஆண்டவரே, எத்தனையோ திருமணமாகியும் குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தம்பதியினருக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே இயேசுவே, நீரே குழந்தையாக இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களுக்கென்று யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் அவர்களோடு இருக்கிறீர், உம்முடைய பிரசன்னம் அவர்களோடு இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் எல்லா நோயாளர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திரு கரத்தினால் நீரே இந்த நோயாளர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த செக்கரியா எலிசபெத்து குடும்பத்தை போல நாங்கள் என்னாலும் நேர்மையாளர்களாகவும் உம்முடைய ஒழுக்கத்தின்படி வாழவும் உம்முடைய ஒழுங்கை நாங்கள் கடைபிடிக்கும்படியாகவும் என்னாலும் உமக்கு உகந்த குடும்பமாய் இணைந்து வாழ நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக வேலை வாய்ப்பிற்காக, திருமண காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை, அவருடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தர். அன்று ஆபிரகாமை, ஈசாக்கை, யாக்கோபை ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும். எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய வேதனைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு ஆண்டவரே உம்முடைய அருளினால், உம்முடைய அமைதியினால் நிரப்புவீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. மனச்சோர்வுகள், சோம்பல்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து நல்ல ஆயனாய் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.